ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ஸ்வர்ணதாரா பிளஸ்ல சேவ் பண்ணா தங்கத்தோட சேர்த்து உங்களுக்கு பிராண்டட் பரிசுகளும் கிடைக்கும். SKTM Jewel ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
இந்திய மாநிலங்களிலேயே தமிழ்நாட்டில் உள்ள தலைவர்களுக்கு தான் சாராய ஆலைகள் இருப்பதாக நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார்.
பனை மரங்கள் அடர்ந்திருந்த காட்டில் வளத்திற்கு ஒரு பஞ்சம் இல்லை. எங்க பொருளாதாரம் இருக்குன்னு தெரியாத பதர்களிடத்திலே நீ அதிகாரத்தை கொடுத்துட்ட. கல் மது என்று போராடுகிறவர் யார்? சாராய ஆலை முதலாளிகளின் கைக்கூலிகள், பெரும் முதலாளிகள். யாராவது இந்த டாஸ்மாக்கு அதுல விற்கிற பீர், பிராண்டி, ரம், ஜின்னு, ஒயின் இதை எதிர்த்து போராடி இதை பார்த்ததுண்டா? கல்லை மதுவென்று தடை செய்தவர்கள் யார்? சாராய ஆலை அதிபர்கள். இத்தனை மாநிலங்களில் இல்லாத தடை என் நிலத்தில் மட்டும் வர காரணம் என்ன? அந்தந்த மாநிலங்களை ஆள்கிற முதல்வர்களுக்கு ஆலைகள் இல்லை, சாராய ஆலைகள் இல்லை. மது விற்கிற கடைகள் இருக்கலாம், மது காய்ச்சுகிற ஆலைகள் அதிகாரத்தில் இருப்பவனுக்கு இல்லை. அதனால் அங்கே ஆந்திராவிலேயோ கேரளாவிலேயோ கர்நாடகாவிலேயோ தெலுங்கானாலேயோ புதுச்சேரியிலேயோ பீகாரிலேயோ மற்ற எந்த மாநிலத்திலும் கல்லுக்கு தடை இல்லை. தமிழகத்தில் மட்டும் கல் தடையானது மதுவானதற்கு காரணம் ஆளுகிற முதலாளிகள், மக்களின் தலைவர்கள் அல்ல, சாராய ஆலையின் அதிபர்கள்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து விட்டதாக பாஜகவின் மாநில துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள நடிகை குஷ்பு குற்றம் சாட்டியுள்ளார்.
எங்களுக்கு மைண்டில் இருக்கிறது இந்த அதிமுக பாஜக கூட்டணி ஜெயிக்கணும், மிகப்பெரிய வெற்றி எங்களுக்கு கிடைக்கணும், அதுக்காக என்ன பண்ண முடியுமோ அந்த வேலைகள் நாங்கள் பண்ணுவோம். இல்லை, Vijay அவர்கள் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காரு. வந்தோடனே நான் முதலமைச்சர் ஆயிடுவாருன்னா யாருமே வந்து நினச்சி பார்க்க முடியாது. ஸோ அவர் இப்போ தான் வந்திருக்காரு. பட் சந்தோஷமாக இருக்குது. வெளியிலேருந்து வெறும் குற்றச்சாட்டுங்கள் இல்லாமல் அவர் கீழே இறங்கி வேலை பார்க்குறதுக்கு ஒரு கட்சியை தொடங்கி அதுக்கான வேலைகள் செஞ்சிட்ருக்காங்கன்னா பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்குது. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். யாருக்கு வெற்றி வரப்போது அது தேர்தல் நேரத்தில் தெரிய வரும். சாரி சொன்னதுனால விஷயங்கள் வந்து இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு கன்சோலேஷன் ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பணத்தொகை கொடுக்கறதுனால உயிர் திரும்பி வராது, மானம் திரும்பி வராது, பசங்களுடைய வாழ்க்கை போனது அது போனது தான். ஸோ இதுக்கு முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்லணும். அன்ஃபார்ச்சுனேட்லி அவர்கிட்டேருந்து எந்த பதிலும் வர மாட்டேங்குது. அவர் வந்து ஒரு பபுள் லாலா லேண்டில் உட்காந்துட்ருக்காரு. எல்லாமே ஆல் is well, வெளியிலேருந்து எல்லாரும் சொல்கிறாங்க, அதுதான் அங்கே இருக்கிறாரு. அவரை சுற்றி வந்து எல்லாமே நல்லது நடக்குது, நல்லது நடக்குது, நல்லது நடக்குது மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த வட்டாரம் தாண்டி வெளியில் வந்தால் தான் தமிழகத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது முதலமைச்சர் அவர்களுக்கு தெரியல.
நினைக்கிறீங்களா மேடம்? ஏன்னா ஒரு அதிமுகவோட இணைக்கணும்னு.
எங்கள் கூட்டணிக்கு யார் வேணாலும் வரலாங்க. ஒரு பலமான கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணி பொறுத்த வரைக்கும் பலமான கூட்டணி, யார் வேணாலும் எங்கள் கூட்டணிக்கு வரலாம். பாஜக பொறுத்த வரைக்கும் நாங்கள் எல்லாரும் கட்சிக்காக உழைக்கிறோம், தனிப்பட்ட முறையில் யாருமே உழைக்கல. ஸோ இன்றைக்கி நீ எனக்கு ஒரு பதவி கொடுக்கறதுனால நான் வந்து என்னுடைய மற்ற காரியகர்த்தா ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, தொண்டர்கள் இருக்காங்க, அவங்களுடைய தாண்டி நான் இருக்கேன்னு அப்படி இல்லவே கிடையாது.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ஸ்வர்ணதாரா பிளஸ்ல சேவ் பண்ணா தங்கத்தோட சேர்த்து உங்களுக்கு பிராண்டட் பரிசுகளும் கிடைக்கும். SKTM jewel ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.